அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க. சுக்கீர் ஹாய். நந்தா ப்ரோ வாங்க, welcome, thank you. Like and subscribe பண்ணிடுங்க. அப்படியே புதுசாக வரவங்க. ஏதோ கேவலமாக இருக்கும் போல கலாச்சிட்டு போறானே. I think you. நான் எதுவும் கேட்ச் பண்ணல. நான் வேண்டும் வேண்டாம் என்றால் ஒரு கிலோ வாங்கி வச்சுக்கோங்க, அப்பப்ப விலை ஏறுவேன். வெங்காயம் வந்து பேசுதுப்பா லைவ்ல, நம்ம லைவ்ல. டெய்லி கனவுல வரேன் நான் மித்துமா. ஓ my God, என்ன பண்றேன், என்ன சொல்றேன், ஏதாவது சொல்லுமா. ஒரு முறை கொன்றுவேன்னு சொல்லுங்க. கொன்னுடுவேன். ப்ரோ சிரிக்காதீங்க. மிருந்தா இப்படிலாம் கலாச்சிங்கன்னா நான் லைவ் கட் பண்ணிட்டு போய் தலை வாரிட்டு வந்துடுவேன். கம்மல் பெருசா நல்லா இருக்கு, இருந்தாலும் நான் இன்ஸ்டால சொல்றேன். ஸ்மைலிங் முருகா, என்ன ஸ்பெஷல் அக்கா? நீங்க சொல்ல வந்த விஷயம். சிவா நீங்களுமா? வெங்காயம் தோசை சாப்பிட்டீங்களா? நீங்களே ஒரு வெங்காயம். என்ன நீ ஒரே சிரிக்காதீங்க. என்னது கிக்கிரி பிக்கிரியா? அப்படின்னா என்ன? அப்போ lover. Wow, so beautiful, thank you. கீழே விழுந்துட்டேன், காப்பாத்துங்க. இங்க பாரு, பரவாயில்ல, நீ எதா இருந்தாலும் லைவ்லயே சொல்லு, கேவலமா சொல்லு. நீங்களும் கேட்ச் பண்ணிட்டீங்களா? என்ன பிச்சைக்காரி மாதிரி இருக்கேனா? Bhavani Nadmi looking cute, thank you. Kavin ஹாய்ங்க. ஆமா கேட்ச் பண்ணிட்டேன். எதுக்கு எல்லாம் சிரிச்சிட்டு இருக்கீங்க? சிவா கிருஷ்ணா ரெண்டு பேரும் திமிரா? குரு குருன்னு பார்க்காதீங்க, நான் வெக்கத்துல தலை குனிகிறேன். ஓகே, ரீசார்ஜ் முடிஞ்சுச்சு, அதான் இத்தனை மெசேஜ். ப்ரோ தூக்கி விட்டா திரும்பவும் விழத்தானே போற. It's okay. Hi bro, very nice.
இவங்க அழகுல மயங்கி விழுந்துட்டாயா கணேஷ் ஞானசேகர். வெங்காய வடை, வெங்காயம் பஜ்ஜி வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஐயோ, எனக்கு பஜ்ஜி பிடிக்காதுங்க. ஃபார் அழகு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே மிரர்ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா? ஏன் இப்படி கலாய்ச்சிட்டு இருக்கீங்க? ஒண்ணுமே தெரியலையே, லைவ்ல பார்த்துட்டு தானே இருக்கேன். சரி, நீங்க இன்ஸ்டால சொல்லுங்க, அதுவானு பார்ப்போம். நான் கட் பண்ணிட்டு போயிடுவேன். டெய்லி என்னோட கனவுல நீங்க என்னை பார்க்க பெங்களூருக்கு வரீங்க அக்கா. டெய்லி வரேன் நம்ம மித்து, கண்டிப்பா வருவேன் இனிமே. அப்போவா இந்த 3 மாசம் முடிஞ்சோன்னே நான் பெங்களூர் வரேன். வேற லெவல். வெக்கமா வருது. ஏன் இங்க பாரு, அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். ஒரு ஈரமா இருக்குன்னு தலை வராம வந்தது குத்தமா? செம்ம சிரிப்பு பல்வரிசை. சரி, அப்படியே லைவ்லயே இருங்க, தலை வாரிக்கிறேன் வேணும்னா. அன்பால என்னது? அன்பால வெக்கப்பட வைக்கும் ஆவடி அடாவடி அன்புக்காரி. ஐயையோ, நீங்க கருப்பா இல்ல சிகப்பா? கருப்பு தாங்க. எல்லார் கண்ணுலயும் தண்ணீர் வர வைப்பீங்க, என்னோட கண்ணில் தண்ணி வர வச்சிட்டீங்க. இவங்க அழகுல மயங்கி ஆனந்த கண்ணீர். நீங்களுமா? காலியா சாப்பிட்டேங்க, இதுதான் நல்லா இருக்கு. ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிக்குது. உங்க கனவுலயும் வரேனா ரமேஷ்? இதை நீங்க எப்ப சொல்லவே இல்லை. ஒரு ஒருத்தவங்களுக்கு இது பிடிக்குது, ஒரு சிலர் என்னை கலாய்க்கிறாங்க, என்ன பண்றது? Already I am death darling, இதுல ஆச்சு வேற சாவடிக்கணுமா? அப்ப சொல்லு, எதுக்கு கலாய்ச்சிட்டு இருக்க என்னன்ட்டு. கட்டுக்கடன் தேவராஜ் நீங்களுமா?